Hi hello friends, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ப்ளாக் பார்க்க போகிறோம் சொல்லுங்கள். ரொம்ப நாள் ஆயிடுச்சு என் வீட்டுக்கார வீடியோவில் வரல. நீங்கள் நிறையா பேர் டவுட் பண்ணீங்க எதுக்கு அவங்கள வரலன்னு. ஸோ எதுக்கு அவங்கள வரல வீடியோவில் அவங்கள தான் சொல்லுவாங்க என்ன நடந்துச்சு, அதுக்கு எது அவங்கள வீடியோவில் வரல. ஸோ வாங்க அவங்களே என்ன சொல்கிறாங்க பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சந்தோஷமாக இருக்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ரொம்ப நாளுக்கு அப்புறமா வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எதனால் இவ்வளோ நாள் என்னால் வீடியோக்குள்ளே வர முடியலன்னா, ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு மேரேஜு. அவர் மேரேஜுக்காக நான் வந்து விழுப்புரத்தில் இருக்கிற கரும்பூருன்ற ஒரு ஊருக்கு போயிட்டுருந்தேன். அந்த ஊருக்கு போகும்போதும் சரி காலையில் தானே மேரேஜ், டைம் இல்லைன்றதுனால காலைல பைக்கில் இங்கேருந்து போயிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி காலைல பைக்லேயே கிளம்பிட்டேன். காலைல இங்கேருந்து நாலு மணிக்கு கிளம்பி போயிட்டு காலையில் ஒரு நாலு மணி போல் இங்கேருந்து கிளம்பிட்டேன்.
அப்புறம்
கிளம்பிட்டு நேராக அங்கே ஒரு நாலு அஞ்சு ஆறு ஏ ஆறரை மணி போல் அங்கே ரீச் ஆகிட்டேன். ஆறரை ஏழு மணி போல். அந்த ஊருக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கரும்பூர்ன்ற ஒரு ஊர், விழுப்புரத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி இருக்கும். அந்த ஊருக்குள்ளே தான் போனோம் அவங்க வீடு. அந்த வழி போகிற வழி பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா வயக்காடாக சூப்பராக இருந்தது. கரும்பு தோட்டம் எல்லாம் நல்லா இருந்தது பார்க்குறதுக்கே. நம்ம சென்னையிலேயே எப்பயும் இருக்கிறதுனால அந்த மாதிரி இடம் பார்த்ததில்லன்னு போகும்போதும் பார்த்துட்டு அந்த ரூட்லாம் போயிட்டு இருந்தேன். ஃபுல்லாக பெண்டுங்க எல்லாமே நல்லா, உங்களுக்கு எப்படி சொல்கிறது, இந்த எஸ் பெண்டுன்னு சொல்லுவாங்க, நல்லா எஸ் மாதிரி இருக்கும் ஒரு ஒரு பெண்டும். அந்த பெண்டில் போகும்போது நல்லா பார்த்துட்டு நல்லா தான் போயிட்டு இருந்தேன். போயிட்டு சரி ரிட்டன் அப்புறமா நேராக மேரேஜ் போயிட்டு அட்டன் பண்ணிவிட்டு எல்லாம் முடிச்சிட்டோம். மேரேஜ் முடிச்சுட்டு அப்புறம் ரிட்டன் வரும்போதும் சரி ஆல்ரெடி நம்ம போன ரூட்டு தானே, எல்லாமே பெண்டாக தானே இருக்கும் அப்படின்ட்டு நானும் கொஞ்சம் கவனக்குறைவாக என்ன பண்ணேன், பெண்டில் கொஞ்சம் ஸ்லோ பண்ணாமல் ஸ்பீடாக பெண்ட் போட்டே வந்தேன். அப்போ என்ன ஆயிருக்குன்னா, எனக்கு முன்னாடி ஒரு லோடு லாரி போயிருக்கு போல் இருக்குது. அதுலேருந்து இந்த மண்ணுங்கெல்லாம் கொட்டியிருக்கும் பாருங்கள், அந்த ஜல்லிங்க அந்த மண் அதெல்லாம் அந்த பெண்டில் வந்து திரும்பும் போதும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வண்டியிலேருந்து கொட்டும். அந்த பெண்டில் கொட்டும் போதும் என்னென்னா, அது உங்களுக்கு மெயின் ரோடுனா வண்டிங்க போய் போய் ஃப்ரீ ஆகிடும். அது ஊருக்குள்ளே ஒரு ரோடு, அந்த ஊருக்குள்ளே ரோடுன்றதுனால என்ன ஆச்சுன்னா, அது எதுவும் அப்போ தான் கொட்டியிருக்கும் போல இருக்குது. எனக்கு எதுவுமே தெரியல. நான் வந்து பிரேக்கும் அடிக்கல, எதுவுமே பண்ணல. ஜென் ஜஸ்ட்டு அப்படியே you turn அந்த பெண்டு ரைட் பெண்டில் அப்படி ரைட்டு திரும்பும் போதும் ஆட்டோமேட்டிக்காக வண்டி ஸ்லிப்பாகி விழுந்துட்டேன். அப்போ ஹேண்டில் பேர் அடித்து இது பண்ணி எனக்கு இந்த காலர் போனும் உடஞ்சிச்சு. அப்புறம் நெக்லேயும் லைட்டாக கிராக் மாதிரி ஆகிடுச்சு. அதனால் வந்து மூணு மாதமாக பார்த்தீங்கன்னா இப்போ இது பே இதெல்லாம் போட்டு இதெல்லாம் பண்ணிவிட்டு அந்த கட்டெல்லாம் போட்டுட்டு இது பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணி தான் இருந்தேன்.
பாருங்க எக்ஸிடென்ட்.
அப்போது நடுவில் அப்படி இப்படின்னு சின்ன சின்ன வேலைகள் அப்படி பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் சுத்தமாக என்னால் வண்டி ஓட்ட முடியல. இப்போ கொஞ்ச நாளாக தான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். நடுவில் என் ஒய்ஃப் வீடியோ பண்ணும்போது கூட பின்னாடி சும்மா வந்திருப்பேன் போயிருப்பேன். என்னால் மற்றபடி எதுவும் இல்லை. வேலை ஃபுல்லாக இப்போ தான் வர ஆரம்பிக்குது நியூ இயர் டைம்லேருந்து தான். சரி இனிமேலும் வேலைக்கு போனால் தான் வேலைக்கு ஆகும். ஏன்னா நம்ம டெய்லி வேலைக்கு போனால் தான் வாடகை கொடுக்கணும், எல்லா விஷயமும் பண்ணணும். அதனால் வந்து நானும் ஃபுல்லாக டே நைட்டு வீட்டில் இருக்கிறது இல்லை, வேலைக்கு போயிடுறது. அதனால தான் வீடியோவில் சரியாக வர முடியல. என் ஒய்ஃப் தான் ரொம்ப நாள் வீடியோ பண்ணிகிட்ருக்கு. பாவம் அவ்வளோ ஏதோ ட்ரை பண்ணிகிட்ருக்கா, ஆனால் யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டேறீங்க. பரவாயில்ல, அவளுக்கு அது ஒரு ஹேபிட் ஏதோ ஒன்று வீட்டில் இருந்து அவர் பண்ணுற விஷயங்கள் நாலு பேருக்கு தெரியணும் தான் பண்ணிகிட்ருக்கா. பிரச்சனை இல்லை. ஆனால் பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஏன் வேறு என்ன சொல்கிறது, இந்த நியூ இயர் எல்லாருக்கும் எப்படி போகுதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் மறுபடியும் சொல்கிறேன், ஹாப்பி நியூ இயர். இந்த வருஷம் ஃபுல்லாக சந்தோஷமாக உங்களுக்கு போகிறதுக்கு பார்த்துங்க. அதே மாதிரி இப்போ நான் போன மாதிரி பைக்கில் வந்து பெண்டில் போகும்போதும் கேர்ஃபுல்லாக போங்க. அதே மாதிரி மண் ஜல்லி இதெல்லாம் கொட்டி இருக்குன்னா முடிஞ்ச அளவுக்கு பிரேக் அப்ளை பண்ணாதீங்க. அதே மாதிரி பெண்டில் ரொம்ப கேர்ஃபுல்லாக போங்க. ஏன்னா நான் எதிர்பார்க்கவே இல்லை அவ்வளோ கேர்ஃபுல்லாக ஓட்டுவேன். எனக்கே வந்து இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு. ரொம்ப எனக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னடா இப்போ அவ்வளோ நல்லா அவன் வண்டியை பார்த்து ஓட்டுவோம், நம்ம எப்படி இதுவாச்சுன்ற. ஆனால் ஆக்சுவலி எதுவுமே இல்லை, அது பெண்டில் திரும்பும் போதும் விழுந்ததுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை. இந்த வீடியோ கூட எதுக்கு போகிறோன்னா, நாளைக்கு நீங்களும் யாராவது இந்த மாதிரி பைக்லையோ எங்கேயோ போகிறீங்கன்னா ஊரில் காலியாக இடம் இருக்குது அப்படின்ட்டு பெண்டில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போங்க, ரொம்ப கஷ்டம். எனக்கு ஏதோ இதோட போச்சேன்ட்டு கடவுளுக்கு நன்றி சொல்லிவிட்டு சந்தோஷப்பட்டுக்கிறேன். இதுக்கு மேலே ஏதாவது ஆயிருந்தால் என்ன பண்ண முடியும்? அப்புறம் உடஞ்ச நிலமையில தான் அங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு விழுப்புரம் ஜிஹெச்சில் போயிட்டு கட்டு போட்டு அந்த ஒரு பேண்டு மாதிரி கொடுத்தாங்க. அதை கட்டிட்டு தான் அப்புறம் மறுபடியும் ரிட்டன் ஊருக்கு போனேன் நான். அது ஒரு பெரிய பேட் இன்சிடெண்ட் நடந்தது. சரி, லைஃப்பில் எல்லாம் கடந்து வந்துடுறேன்.
ரெஸ்ட் எடுக்கலன்னா அதுக்கு அந்த வலி கூட இப்போ கூட இருக்கு.
இதோ பிடிக்க முடியல, கொஞ்ச நேரம் பிடிச்சிருந்தாலே பெயினாக இருக்குது.
வேலைக்கு போனா போகலன்னா நம்ம கூட எப்படி இருக்க முடியும்? அதுதான்
இவ்வளோ நேரம் பிடிச்சிட்டு இருக்கேன் பாருங்கள், ஒரு ஃபோர் மினிட்ஸ் கூட என்னால் கையை ஹோல்ட் பண்ணி பிடிக்க முடியல, பெயினாக தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, கொஞ்ச நாள் ஆகும் சரியாயிடும்னு நினைக்கிறேன். இது மறுபடியும் எதுக்கு சொல்கிறேன்னா, இது நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க. அந்த மாதிரி பைக்கில் போகும்போதும் கேர்ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஃபேமிலி பாருங்கள், நம்மளை நம்பி தான் இருக்காங்க.
கத்திட்டே இருக்கு பாப்பா.
நம்ம ஃபேமிலி நம்மளை நம்பி தான் இருக்குது. நம்ம இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் அவங்களுக்கு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கேர்ஃபுல்லாக பைக் ட்ரைவ் பண்ணுங்கள். இனி வரப்போகுது பொங்கல். அந்த பொங்கலுக்கு என்னோடய அட்வான்ஸ் பொங்கல், ஹாப்பி பொங்கல். எல்லாம் ஹாப்பியாக செலிப்ரேஷன் பண்ணுங்கள். எப்படிமா
ஹாப்பி பொங்கல் சொல்லுமா.
மூக்கில் டீஞ்சோ நீ ஹாப்பி டியூ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என் வீடியோவில் வரலன்னு பார்க்காதீங்க, ஒய்ஃப் பண்ணுறாங்கன்னு பார்க்காதீங்க. ஏதோ பாவம் அவன் இங்கே வந்து தனியால் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, ஏதோ ஒரு ஊர்லேருந்து வந்து இங்கே.
நீங்க நினைக்கிறாங்க, நீங்க சொல்வீங்க அங்க பாஷால எதுக்கு போடலாம், அங்க லாங்குவேஜ்ல எதுக்கு போடலாம். நான் இங்க வந்துட்டானா இந்த நான் இந்த வீடியோல தமிழ்ல போட்டாதான் எனக்கு தமிழ் வரும், நல்லா கிளியர்ல வரும்.
ம்
நான் அதே நினச்சிதான் நான் தமிழ் சேனல் தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நான் என்ன செய்யறேன், நான் தமிழ் ஃபேமிலியில எப்படி இருக்கேன், என்னென்ன செய்யறேன், அதையெல்லாம் காட்டுறதுக்காக தான் இந்த சேனல் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
கைக்கு முட்டை குத்து தான் பிடிக்கணும் போல இருக்கு. ரொம்ப நேரம் ஹோல்ட் பண்ண முடியல.
இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ இன்ஃபர்மேஷன் மாதிரி என் வீட்டுக்காரர் ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போடல, அதுக்கே நான் சரி வாங்க வர கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கூட்டின்னு வந்தேன்.
பாருங்க
அவ்வளோதான் இந்த வீடியோ. நினைக்கிறேன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா.
பாருங்க, கீப் சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் ஒய்ஃப் வந்து தமிழில் வீடியோ போடுறது உங்களுக்கு பிடிக்கலன்னா விடுங்க, ஒடிசாலேயும் போட சொல்லிவிடுவோம்.
போடுவேன், அது கூட போடுவேன், ஒடிசா சேனல் கூட ஓப்பன் பண்ணுவேன்.
ம் ஓகே, இதுக்கு மேலே ஏதாவது ஏன்னா நான் பழைய மாதிரி வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன், பார்க்கலாம்.
கத்தாதே பாப்பா.
இதுக்கு மேலே ஏதாவது எங்கேயா போனேன்னா உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி ஏதாவது நல்லது கெட்டதுன்னா உங்ககிட்ட கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதை நீங்கள் வந்து பார்த்து திருத்திக்கங்க உங்கள் லைஃப்பில். வேறு என்ன, எதுக்கு வீடியோ போடுறது, அதுக்கு தான். Okay, bye friends.
bye.